Welcome to Kamali's Diary. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹேர் மாஸ்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் low porosity உள்ளவங்க யூஸ் பண்ணுற மாதிரியான ஹேர் மாஸ்க்கு. மற்றபடி மீடியம், ஹை porosity யாராக இருந்தாலுமே இந்த ஹேர் மாஸ்க்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமாக வந்து போட்டு தாக்குது. நம்ம ஊரில் எப்படி வெயில் வந்து இந்த வருஷம் அதிகமாக இருந்ததோ அதே மாதிரியே எல்லா நாடுகள்லேயும் அதிகமாக தான் இருக்குது. சும்மா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வெளியே வாக்கிங் போயிட்டு வரதுக்கே வந் பார்த்தீங்கன்னா அப்படியே தீஞ்சு போன மாதிரி, கருகி போன மாதிரி டேன் ஆகி தான் வர வேண்டியது இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கூல் பண்ணுற மாதிரி ஒரு ஹேர் மாஸ்க் போடலாம். ஏன்னா பயங்கர ஹீட் ஆயிருச்சு, நூறு ஃபேரன் ஹீட் மேலேயே வந்து அடிச்சிட்ருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால பயங்கரமாக அதை கூல் பண்ணுற மாதிரி ஒரு ஹேர் மாஸ்க் தான் இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா thirty days hair growth challenge வந்து போட்டு முடிச்சாச்சு. ஒரு ஒன் வீக் வந்து நான் பிரேக் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஹேர் மாஸ்க்கு தான் நான் போட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹே லோ போராசிட்டிக்கான ஹேர் மாஸ்க்கை நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து இதுலேருந்து லோ போராசிட்டிக்கான ஹேர் மாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து இப்போ நான் ஒரு இன்க்ரீடியன்ட் எடுத்தேன்னா அதை ஒரு சீரீஸ் மாதிரியே எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்ட்டு ஒரு யோசனையாக இருக்குது. சரி பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ எனக்குமே வந்து மாஸ்க்கு ஹேர் மாஸ்க் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா இங்கே சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சம்மர்னாலே எனக்கு கொண்டாட்டம். ஏன்னா நான் நல்லா வந்து வீடியோ எடுக்கவும் முடியும், அதே மாதிரி நல்லா தலையை வெளியே காய வைக்க இல்லை மாஸ்க் போடுறதுக்கெலாம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வின்டரை கம்பேர் பண்ணுறதை விட. அதனால் இந்த சம்மரில் வந்து நிறைய ஹேர் மாஸ்க் போடுறதா இருக்கேன். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் போட்டோன்னே வீடியோஸ் வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த ஹேர் மாஸ்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவோட இதழ்கள் தான். நான் எப்பயுமே செம்பருத்தி பூவோட காஞ்ச இதழ்கள் சைனீஸ் மார்க்கெட்டில் இங்கே வாங்குவேன். அது ரொம்ப ரஃப்பாக இருக்கும். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் செடியில் பூத்த பூவை சேர்த்து வச்சுருந்ததை கொடுத்தாங்க. அதை தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதை பார்த்தோன்னே நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா இந்த செம்பருத்தி பூவில் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ஒரு வழவழப்பான தன்மை இருக்கும். அது வந்து நம்மளோட ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூனாலே நம்மளோட ஹேரு, ஸ்கேல்ப்பு, ஹேர் லாஸை வந்து ரெடியூஸ் பண்ணும். இந்த மாதிரி எல்லா விதமான தலைமுடி பிரச்சனைகளுக்கும் வந்து இது சூப்பராக வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதை வந்து நம்ம ஓவர் நைட்டு ஊற வைக்க போகிறோம். ஓவர் நைட் ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை கையில் நல்லா பிசைஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா வழ வழ வழன்னு வரும். அதுதான் வந்து நமக்கு நேச்சுரல் கண்டிஷ்னராகவும் இருக்கும். ஸோ இந்த செம்பருத்தி பூவில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது, அமினோ ஆசிட்ஸும் அதிகமாக இருக்குது. நம்மளோட ஸ்கேல்பில் உள்ள எல்லா பிரச்சனை, டேண்ட்ரஃப், இச்சினஸ் அந்த மாதிரி நமக்கு வந்து நம்மளோட தலையை வந்து கூல் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஹேர் மாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே இன்க்ரீடியன்ட் தான். ரொம்ப ஈஸியான ஹேர் மாஸ்க்கு நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி போட்டுடலாம். உங்களுக்கு செம்பருத்தி பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா தாராளமாகவே நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இந்தியாவுக்கு வெக்கேஷன் வரப்பெல்லாம் செம்பருத்தி பூவை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இல்லாத இடத்துல நமக்கு எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? ஆனால் அதுலேருந்தும் பலன் தருதுங்கிறது எல்லாருக்கும் தெரியணும் கண்டிப்பாக. ஸோ பார்த்தீங்க, கசக்கி எடுக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா அந்த செம்பருத்தி பூவோட கலர் நல்லா தெரியுது. செம்பருத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்தியாவில் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை கிடைக்காதவங்க வந்து பவுடர் ஃபார்மில் கிடைச்சாலும் பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணுங்கள். அதோட பலன்கள் வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த செம்பருத்தி பூவை கசக்கி எடுக்கிறப்பயே இந்த அளவுக்கு கலர் வந்திருக்கு இல்லையா? இது இன்னும் நம்ம மிக்சியில் அடிக்கிறப்ப நமக்கு அந்த ஜெல் ஃபார்மில் வழவழப்பாக நல்லாவே வரும். இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த ஹேர் மாஸ்கில் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான். சூப்பராக ஒரு ஹேர் மாஸ்க்கை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ரெண்டாவது பொருள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத எனக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு துணியில் இல்லாட்டி இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரெயினரில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம சேர்க்க போகிற இன்னொரு பொருள் பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் தான். ஸோ பாதாம் பிசின், ஆல்மண்ட் கம் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். பாதாம் மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய கோந்து. இந்த பாதாம் பிசின் எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி தெரியும். ஜிகர்தண்டாலெல்லாம் ஆட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு நேச்சுரல் கூலண்ட் ஏஜென்ட்டு. ஸோ நம்மளோட உடம்பை நல்லா குளுமைப்படுத்தும். நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறப்பையும் நல்லா கூல் பண்ணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயிலுங்கிறதுனால இதை வந்து நான் சூஸ் பண்ணேன். நான் வந்து ஒரு பத்து கவுண்ட் எடுத்துருக்கிறேன். பத்து கவுண்ட் எடுத்தால் இதில் வந்து ஒரு முக்கால் கப் வருது. நீங்கள் ஒரு நாலு டு அஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒருத்தர் தலைக்கு தடவுறதுனா, நான் ரெண்டு பேருக்கு, என்னோடய பொண்ணுக்கும் வந்து வீட்டில் இருக்கிறதுனால அவளுக்கும் தடவுறதுக்கோசரம் நான் வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்னோ மாதிரி இருக்கும். அப்படியே நீங்கள் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம், பால் ஊற்றி சாப்பிட்லாம். அந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது இதில். ஸோ வந்து தெரிஞ்சவங்க வந்து சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில், நீங்களும் இதை யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். மெயினாக தலைக்கு ஹேர் மாஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இதை வந்து அப்படியே யூஸ் பண்ணுறதை விட மிக்சியில் போட்டு அரைச்சி யூஸ் பண்ணுறப்ப உங்கள் தலையில் வந்து மாட்டாது. அதனால் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கோந்து மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம அந்த செம்பருத்தி நம்ம வடிகட்டணும் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த பாதாம் பிசினும் செம்பருத்தி சாரும் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேர் ஃபாலிக்கலை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும், கிரே ஹேர் வராமல் தடுக்கும், low porosity உள்ளவங்களுக்கு நல்லா அப்சர்வ் ஆகி அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும், ஹேர் ஃபாலை வந்து ஸ்டாப் பண்ணும். இந்த மாதிரி தலையில் உள்ள எல்லா பிரச்சனைக்குமே வந்து இது காமனாக வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி டேண்ட்ரஃப் உள்ளவங்களுக்கு இந்த செம்பருத்தி பூலாம் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதனால் இதை வந்து நம்ம வடிகட்டி வச்சதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அல்வா பதத்துக்கு இருக்கும். இதை பார்த்தாலே வந்து சாப்பிடணும் போல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஆயிலுமே நம்ம ஆட் பண்ணல. நீங்கள் ஃபேஸுக்குமே வந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
நான் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணதை நான் உங்ககிட்ட காட்டல. ஸோ ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னும் இது வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கு இல்லையா, இன்னும் எனக்கு கொஞ்சம் வாட்ரியாக கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியை இது கூட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி கழுவுன தண்ணியையும் சேர்த்து அரைச்சேன். ஸோ இதுக்கு அடுத்த செக்மெண்ட்ஸ் வரும் பாருங்கள். அதில் வந்து அரிசி கழுவுன தண்ணி போட்டோன்னே கொஞ்சம் லைட் ஆயிரும். இது வந்து டார்க்காக இருக்கு இல்லையா, இப்போ வந்து கொஞ்சம் லைட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த அளவுக்கு பதத்துக்கு இருந்தால் எனக்கு தடவுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ மாஸ்க் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு வர டவுட்ஸ்லாம் வந்து நானே யூகிச்சு இதுலேயே சொல்லிடுறேன். ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் இந்த தடவணுமான்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வந்து ஒரு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் கொடுக்குறப்ப அது வந்து உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டியாக இருக்கும். அதனால் நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கலோஞ்சி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஹேர் மாஸ்க்கை அப்ளை பண்ணேன். அதே மாதிரி ஹேர் மாஸ்க் வந்து முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல பலன்களை தரும். நான் பார்த்தீங்கன்னா நல்லா ஹேர் ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடி ஸ்கேல்ப்பு முடி டாப்லேருந்து நுனி வரைக்குமே வந்து நான் அப்ளை பண்ணேன். ஸோ அதுக்கு தான் இந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி எடுத்துருக்கிறேன். அப்போ தான் எனக்கு பத்தும் அப்படிங்கிறதுனால. ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty to forty five minutes வரைக்கும் வச்சுருக்கலாம். லோ போராசிட்டிக்காரவங்க வந்து எவ்வளோ நேரம் வச்சுருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு மேலே கூட வச்சுருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஹீட் கேப் யூஸ் பண்ணதுனால பண்ணலாம், இல்லாட்டி ஹாட் டவல் வச்சு நீங்கள் வந்து ரேப் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா லோ போராசிட்டிக்காரவங்களே நார்மல் போராசிட்டியாக கூட மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா low porosity லோ போராசிட்டின்னு நீங்கள் வந்து எனக்கு இது வேணாம் அது வேணாம் நீங்கள் அவாய்ட் பண்ணவே கூடாது. எல்லா விதமான பொருட்களையும் நீங்கள் அப்ளை பண்ணி உங்கள் ஸ்கேல்ப்பை உங்கள் வலிக்கு வந்து நீங்கள் கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக ஷைனிங்காக சூப்பராக இருந்தது. ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க, ரொம்ப ஈஸியான ஹேர் மாஸ்க்கு. இதை நான் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுறப்ப கூட இப்போ நம்ம வீடியோ எடுக்கலைன்னா இதை வந்து இவ்வளோ குயிக்காக வந்து நம்ம முடிச்சிருப்போமே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ உங்களுக்கோசரம் தான் வந்து இதை மெனக்கெட்டு நான் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து காட்டிகிட்ருக்கிறேன். அந்த ஒரு விஷயத்துக்கோசரம் எனக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ எனக்கு வந்து நல்லா பூஸ்டப் ஆகும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until stay tuned, bye.
Thanks for watching. Don't forget to subscribe to kamalisdiary.